ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலனை பார்க்கலாம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அதுக்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம் சரி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் சுக்ரன் தனுசூலி செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்துலையும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுனராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மிதுன ராசி வரலும் போய் இந்த ப பதி பதினெட்டாம் தேதி முடியும் பொழுது அதாவது பத்தொன்பதாம் தேதி கார்த்தால் பார்த்தேன்னா மிதுன ராசியினுடைய இதுக்கு வந்துடுறார் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தேனா இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை வருது பதிமூணாம் தேதி அன்றைக்கி மாசி மாதம் பிறக்கிறது அதாவது நம்ம வந்து சௌரமானம் அப்படின்ற வழக்கத்தை கொண்டிருக்கோம் சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அந்த ராசியை மாதமாக கொண்டு நம்ம வந்து அந்த மாதத்தை எடுத்துக்கிறோம் இது கும்ப மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடத்துக்கு மாறுறார் அது பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மாசி மாதம் பிறகுறது அன்றைக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறார் சுக்கர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு வர்றார் இந்த மூன்று பயிற்சிகள் இந்த ரெண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்கிறது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து அவர் வந்து மிருகசீரஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் அதாவது கும்பராசியிலேருந்து மிதுன ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பதிமூணாந்தேதி மாதம் பிறகுறது பெரிய விசேஷம் மாசி மாதம் மாசி மாதத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்குது அது வந்து மாசி மாத பலன்களில் போடுறேன் அதற்கு பிறகு பார்த்தேனா பதினாலாம் தேதி பதினஞ்சாந்தேதி பார்த்த இல்லையானால் சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவான் அந்த மாதிரி வந்து திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும் எல்லா விதமான எதிரிகளின் தொல்லைகளும் நீங்கக்கூடியது சஷ்டி விரதம் இருக்கிறவர்களுக்கு உண்டு பதினாறாம் தேதி பார்த்த சப்தமி ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனுடைய தேர்கால் வடக்கு நோக்கி பிரயா பிரயாணப்போ பிரயாணப்படும் இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து ர சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள் சப்தமி அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி அமாவாசையிலிருந்து ஏழாம் நாள் சப்தமி திதி வர்றது இது வந்து ரதசப்தமின்னு பேர் ரதசப்தமி அன்னைக்கு எருக்க இலை ஒரு ஏழு தலையில் வச்சுருந்து அட்சத மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுருந்து குளித்தோமேனால் அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும் சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது உடல் ஆரோக்கியம் செல்வம் இதில் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஏழாம் நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா கடகராசி சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமகாரம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெறியூர் வெளிமாநிலம் வெளி நாட்டு போகிறதுக்கு அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம் புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வீடியோவை பார்க்குறவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்பட்டேன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தானே என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாலேயான உங்களுடைய ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய லக்னத்தையும் பார்த்துட்டு தசா அந்தரம் சூக்ஷம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தி இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும் ஏன்னா அதாவது லக்ன சந்தி சந்திர சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி ராசியினுடைய அதாவது பாத சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தசை என்னன்றதையும் பார்த்து இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எளிய வகையில் உங்கள் சொல்ல முடியும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் இந்த வாரமான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இப்போது உண்டான பலன்களை பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிற அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியையும் பார்க்குற ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு அஞ்சு அஞ்சாம் இடத்தையும் இருந்து ஒன்பதாம் பார்வையாக அதாவது அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறது பெரிய விசேஷம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் திருமணமாய் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் சுக்கர பகவானும் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் என்ன அஞ்சாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் வந்து மூன்று கிரகங்கள் இந்த வாரத்தில் இருக்குது பதிமூணாம் தேதியிலிருந்து சூரியன் சனி மற்றும் புத பகவான் மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா சத்தமா அதிபதி மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போய் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் பத்தாம் அதிபதியும் அவரே அப்படின்றதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் பத்தாம் இடத்தில் குயத்து பகவான் இருக்கிறதுனால மாற்று தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சந்திர பகவான் அதாவது எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் பன்னெண்டாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்க நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சனி பகவான் சூரியன் சந்திரன் புதன் நான்கு கிரகங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது புனர்புயோகம் வருது அதை தவிர வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய புத ஆதித்ய யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது அது தவிர வந்து அமாவாசை யோகமும் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் சிறு சிறு தடங்கள் வந்து அதன் பிறகே வந்து வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் எட்டாம் அதிபதி நாலாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சிறு சிறு செலவுகள் உங்களுடைய தாயின் உடல்நிலைக்கு வரும் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் எட்டாம் இடத்துல வந்து பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒன்றரை மணியிலேருந்து பதினாலாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை வீடு வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் ஏன்னால் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுத்தாலும் படிப்பில் ஷார்ப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து பதினாலாம் தேதி மாலை ஒரு நாலரை மணியிலிருந்து பதினாறாம் தேதி இரவு ஒரு ஏழரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது கஜகேஸ்ரி யோகம்னு சொல்லக்கூடியது அஞ்சாம் இடத்தில் போய் வந்து குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது எதை தொட்டாலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தாலேன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போகிறார் அது வந்து பதினாறாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணிலேருந்து பத் பத பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலாம் இருக்குது இந்த காலகட்டத்தில் எட்டாம் அதிபதி எட்டுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல போய் இன்னொரு இடத்துல மறைவு ஸ்தானத்தில் போய் உச்சம் பெற்று போகிறதுனால திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளி மாநிலம் வெளிநாடு சேர்ந்த ஒரு நல்ல ஒரு ஏற்றமான செய்தி உங்களுக்கு வரும் திடீரென்று பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் நாமக்கல் ஆஞ்சி போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக இந்த வாரம் மேலும் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சேங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்